நான் கடகாதிபதி சந்திரன் வந்திருக்கிறேன். கடக லக்கணத்தில் பிறந்த என்னுடைய சொந்தங்களே, உங்களுடைய பூர்வ ஜென்ம பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப 12 பாவங்களில் அமர்ந்து உங்களுக்கு பலம் மற்றும் பலவீனங்களை தருகிறேன். நானே உங்களது விதியையும் தீர்மானிக்கிறேன். நீர், உள்ளுணர்வு, தாய்ப்பாசம், உணர்ச்சி என அனைத்திற்கும் நானே காரகனாகிறேன். என்னுடைய சொந்த வீடான கடகத்தில், அதாவது லக்கணத்தில் பலமாக சுபத்தன்மையுடன் இருக்கும்போது உங்களுடைய மனம் மிகவும் தெளிவாகவும் உணர்ச்சிகள் சமநிலையோடும் இருக்கும். நீங்கள் முகப்பொலிவுடன் தாயின் பூரண ஆசீர்வாதத்தை பெற்றவராக வாழ்வீர்கள். உங்களுடைய கலகலப்பான பேச்சுக்களால் உங்களை சுற்றியுள்ளவர்களும் மகிழ்வோடு வாழ்வார்கள். நான் பலவீனமாக இருக்கும்போது, அதாவது அமாவாசையை நெருங்கும் தேய்பிறை சந்திரனாக இருக்கும்போது உங்களுடைய மனம் நிலைத்தன்மையோடு இல்லாமல், அதாவது சற்று குழப்பமான மனநிலையை கொண்டவராக இருப்பீர்கள். நான் இரண்டாம் இடமான சிம்மத்தில் இருக்கும்போது, அதாவது சுபத்தன்மையோடு இருக்கும்போது உங்களது பேச்சு இனிமையாகவும் வசீகர தன்மையோடும் இருக்கும். குடும்பத்தின் மீது அசைக்க முடியாத பாசம் கொண்டவராகவும் செல்வம் சேர்ப்பதில் வல்லவராக இருப்பீர்கள். நான் பலவீனமாக இருக்கும்போது குடும்ப பிரச்சனைகளில் அதிக உணர்ச்சி வசப்பட்டு திடீர் முடிவுகள் எடுக்க நேரிடும் என்பதால் சற்று பொறுமையாக இருக்க வேண்டும். மூன்றாம் பாவமான கன்னிராசியில் நான் இருக்கும்போது தகவல் தொடர்பு மற்றும் எழுத்து துறைகளில் சிறந்து விளங்குவீர்கள். நீங்கள் தைரியத்தோடும் விடாமுயற்சியோடும் செயல்படுவீர்கள். நான் பலவீனமாக இங்கு இருக்கும் போது எப்போதும் ஒரு அலைச்சல் இருந்து கொண்டே இருக்கும். சிறு சிறு விஷயங்கள் கூட கவலைப்பட்டு மனதை வாட்டிக்கொள்வீர்கள். நான்காம் இடமான துலாம் ராசியில் நான் சுபத்தன்மையோடு இருக்கும் போது வீடு, வாகனம், தாய்வழி சுகம் ஆகியவற்றை முழுமையாக தருவதோடு உங்களது வாழ்க்கையில் சுகபோகங்களை அனுபவிப்பீர்கள். பொதுமக்களின் ஆதரவும் உங்களுக்கு இருக்கும். இங்கு நான் பலவீனமாக இருக்கும்போது மனதின் ஆசைகளும் எதிர்பார்ப்புகளும் சற்று கூடுதலாகவே இருக்கும். ஐந்தாம் இடமான விருச்சிகத்தில் நான் சுபத்தன்மையோடு இருக்கும்போது உங்களுக்கு அற்புதமான கலைத்திறனும் படைப்பாற்றலும் இருக்கும். ஆன்மீகத்தின் மீது அதிக ஆர்வம் கொண்டவர்களாகவும் இருப்பீர்கள். இங்கு நான் நீசமடைவதால் இயற்கையாகவே பலவீனம் அடைகிறேன். ஆனால் குரு பார்வையோ வேறு கிரகங்களின் சுபத்தன்மையோடு நான் இருக்கும்போது நான் நீசபங்கம் அடைந்து உங்களுக்கு தர வேண்டியதை சற்று தாமதமாக தருகிறேன். இங்கு நான் பலவீனமாக இருப்பதால் குழந்தைகள் பற்றிய கவலைகளை தருவதோடு உங்கள் முதலீடுகள் மற்றும் காதல் உறவுகளில் சற்று கவனச்சிதறலை ஏற்படுத்துவேன். மன குழப்பங்களையும் தருகிறேன். உங்களது ஜாதகத்தில் ஆறாம் வீடான தனுசில் நான் இருக்கும்போது போராட்ட குணத்தை நான் தருகிறேன். எதிரிகள், கடன், நோய் போன்ற சவால்களை சாமர்த்தியமாக எதிர்கொள்வதற்காக இங்கு நான் பலவீனமாக அமரும்போது ஆரோக்கியத்தில் குறைபாடுகளையும் தொழில் நிலையில் அடிக்கடி இடமாற்றமும் ஏற்பட நான் காரணமாக இருக்கிறேன். உங்களது ஜாதகத்தில் ஏழாம் வீடான மகரத்தில் நான் அமரும்போது நல்ல தொழில் வளர்ச்சி இருக்கும். கூட்டு தொழில் செய்ய நல்ல கூட்டாளிகள் கிடைப்பார்கள். கூட்டு தொழில் மூலமாக நல்ல லாபங்களை நான் தருகிறேன். நல்லதொரு வாழ்க்கை துணை அமையவும் நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இங்கு நான் பலவீனமாக இருக்கும்போது வாழ்க்கை துணையுடன் ஒத்துப்போவதில் சில பிரச்சனைகளை தருகிறேன். ஆனால் நீங்கள் கருத்து வேறுபாடுகளை தவிர்த்து விட்டு கொடுத்து போனால் வாழ்க்கை மகிழ்வோடு அமையும். உங்களது ஜாதகத்தில் 8ஆம் இடமான கும்பத்தில் நான் சுபத்தன்மையோடு இருக்கும்போது உங்களை சிறந்த ஆராய்ச்சியாளராகவும் மறைமுக துறைகளில் நிபுணராகவும் சாதிக்க வைக்கிறேன். மேலும் நான் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் உங்களுக்கு தருகிறேன். இங்கு நான் பலவீனமாக அமரும்போது உங்களது ஆரோக்கியத்தில் குறைபாடுகளை தருகிறேன். வாழ்க்கையில் அடிக்கடி தடைகள், தாமதங்கள் மற்றும் மன சோர்வுகளையும் தருகிறேன். உங்களது ஜாதகத்தில் 9ஆம் வீடான மீனத்தில் நான் சுபத்தன்மையோடு இருக்கும்போது உங்களுக்கு அதிர்ஷ்டமும் தந்தையின் ஆசீர்வாதமும் உயர் கல்வியையும் தருகிறேன். நான் தரும் ஆசீர்வாதத்தால் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். இங்கு நான் பலவீனமாக அமரும் போது உங்களுடைய கொள்கைகள் மற்றும் நம்பிக்கைகளில் பிடிவாதத்தை தருகிறேன். 10ஆம் வீடான மேசத்தில் நான் சுபத்தன்மையோடு அமரும்போது தொழிலில் அதிகாரமிக்க பதவிகளை தருவதோடு சிறந்த நிர்வாக திறமை மற்றும் அரசாங்க ஆதரவையும் பெற்றுத் தருகிறேன். இங்கு நான் பலவீனமாக இருக்கும்போது அதிக வேலை பளுவையும் மன அழுத்தத்தையும் ஏற்படுத்தி உணர்ச்சிவசப்படுத்தி தவறான முடிவுகளை எடுக்க வைப்பேன். உங்கள் ஜாதகத்தில் 11ஆம் வீடான ரிஷபத்தில் நான் உச்சமடைகிறேன். உச்ச பலத்தோடு சுபத்தன்மையோடு இருக்கும்போது எல்லா வகையிலும் லாபம், செல்வம் மற்றும் சமூகத்தின் மூலமான மதிப்புகளை தருகிறேன். உங்களது ஆசைகள் அனைத்தையும் நிறைவேற்றுகிறேன். இங்கு நான் பலவீனமாக அமரும் போது செல்வத்தின் மீது அதிக பற்றை ஏற்படுத்தி உங்களது மன நிம்மதியை குறைத்து விடுகிறேன். 12ஆம் வீடான மிதுனத்தில் நான் சுபத்தன்மையோடு அமரும்போது வெளிநாடு மற்றும் வெளியூர் தொடர்பான வேலைகளில் உங்களுக்கு சாதகமான பலன்களை தருவதோடு மறைமுக சம்பாத்தியங்களுக்கு காரணமாக இருக்கிறேன். இங்கு நான் பலவீனமாக இருக்கும்போது அதிக செலவுகள், தூக்கமின்மை மற்றும் அடிக்கடி தனிமை உணர்வை ஏற்படுத்தி உங்களை விரக்தியடைய செய்கிறேன். தாய்க்கு காரகனான சந்திரனாகிய நான் எப்போதும் ஒரு சுப கிரகமே. உங்களது ஜாதகத்தில் நான் எந்த ஒரு நல்ல கிரகத்தோடு சேர்ந்திருந்தாலும் அல்லது அதன் பார்வையை பெற்றிருந்தாலும் என்னுடைய பலம் இருமடங்காகும். நான் நீச்சம் பெற்றிருந்தாலும் சுப கிரகங்களின் பார்வை என்னுடைய நீச்சத்தை குறைத்து நன்மையே செய்வேன். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம்.